ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான சிம்பிளாக பண்ணக்கூடிய கருப்பு கொண்ட கடலை கிரேவி தான் பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் நைட்டே கொஞ்சம் 1/4 கிலோ கொண்ட கடலை எடுத்து தண்ணியில் போட்டு ஊற வச்சிட்டேன். மார்னிங்கில் அது பண்ணியிருக்கேன். 5 விசில் எடுத்து குக்கரில் போட்டாச்சு. அப்புறம் ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய், அப்புறம் அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மல்லி, ஒரு துண்டு இஞ்சி, 4 பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டேன் எண்ணெயில். அதில் அரை மூடி தேங்காய் கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 வெங்காயம் அதையும் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி போட்டாச்சு. அப்புறம் 3 தக்காளி எல்லாமே ஒன்றா போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்ததுக்கப்புறம் அதில் 1 ஸ்பூன் உப்பையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா அதிலே அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்ததுனாக்கில் ஜாஸ்தி நம்ம கொதிக்க கூட விட வேண்டாம், எண்ணெயிலே எல்லாமே வெந்துட்டு. அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா அரைஞ்சி வந்து பார்த்தா பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. இதுக்கு மேலே நம்ம ஜாஸ்தி மசாலா போட தேவையே இல்லை, இந்த மசாலாவே போதும். அப்புறம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டு கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயமும் போட்டு அதில் நல்லா வதக்கிக்கோங்க. வெந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி வந்ததும் அரைச்சி வச்சிட்ட மசாலாவை இதில் ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு எடுத்தால் சூப்பரான கிரேவி இதிலே ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் போட்டுக்கோங்க. எனக்கு அந்த உப்பே கரெக்டாக இருந்துச்சு. அப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் ஊற்றி கொதிக்க விடுங்க. அப்புறம் நான் 6 விசில் எடுத்தேன். 6 விசில் வெந்தது நல்லா கொண்ட கடலை நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா கொதிக்க விட்டு கொத்தமல்லி தழை மேலே தூவுனா சூப்பரான கொண்ட கடலை கிரேவி ரெடி ஆகிட்டு. இது சப்பாத்திக்கு சாப்பிட்டா இன்னும் சூப்பராகவே இருக்கும். நான் இன்றைக்கி சாதம் தான் பண்ணேன். சாதத்துக்கூடயே ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. இது நீங்கள் இடியாப்பத்துக்கெலாம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், புட்டு இடியாப்பம்லாம். நான் இன்றைக்கி ரைஸ் பண்ணியிருக்கேனாக்கில் வெங்காயம் தான் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டேன். ரொம்பவே நல்லா வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி எனக்கு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் பாக்ஸ் எனக்கு சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye.